ஹாய் புஜி, நேத்து நைட்டு பயங்கரமான இடி மின்னல், நீ பாத்தியா?
ஆமா சுஜி, அந்த இடி சத்தத்தை கேட்டு நான் ரொம்பவே பயந்துட்டேன். ஆமா, இந்த இடி மின்னல்லாம் ஏன் வருதுன்னு உனக்கு தெரியுமா? வானத்துல இருந்து யாராவது பவர்ஃபுல்லான டார்ச் வச்சு அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த லைட்டு தான் நமக்கு மின்னலா தெரியுது.
அப்போ இடி எப்படி வருது?
வானத்துல யாராவது ட்ரம்ஸ் வாசிப்பாங்க.
ம், எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. பேசாம வா, நம்ம மிஸ் கிட்டே கேட்போம்.
மிஸ், இந்த இடியும் மின்னலும் எப்படி வருது? நிஜமாலே வானத்துல யாராவது டார்ச் லைட் அடிச்சுட்டு ட்ரம்ஸ் வாசிக்கிறதுனால தான் நமக்கு வருதா?
<laughs> இது டார்ச்சோ ட்ரம்ஸோ இல்லை, இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன சயின்ஸ் எக்ஸ்பிரிமெண்ட் நம்ம பண்ணி பார்க்கலாம். இதுக்கு தேவையானது ஒரு பிளாஸ்டிக் சீப்பு, உங்களுடைய தலைமுடி, அப்புறம் கொஞ்சம் பேப்பர் துண்டுகள். இந்த பேப்பர் துண்டுகளை ஒரு டேபிள் மேலே போட்டு வச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த சீப்பை எடுத்து உங்கள் தலைமுடியை நல்லா சீவுங்க. அதுக்கப்புறம் இந்த சீப்பை டேபிள் மேலே இருக்கிற அந்த பேப்பர் துண்டுகள் கிட்ட எடுத்துட்டு போனீங்கன்னா என்ன ஒரு ஆச்சரியம், இந்த பேப்பர் துண்டுகள் எல்லாம் சீப்பில் வந்து ஒட்டிக்கிச்சு. இது எதனால அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்த சீப்பு, தலைமுடி, பேப்பர் மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்க்குற எல்லா பொருட்கள்லையுமே புரோட்டான், எலக்ட்ரான், அதாவது ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு ரெண்டு சார்ஜஸ் இருக்கும். சாதாரணமாக இந்த எல்லா பொருட்கள்லுமே ப்ளஸ் மைனஸ் சார்ஜஸ் ரெண்டுமே ஈக்குவலாக, அதாவது சமமாக இருக்கும். ஆனால் நம்ம இப்போ பார்த்த மாதிரி சீப்பை வச்சு தலைமுடியில் சீவும்போது நம்ம சீப்பு தலைமுடியில் இருக்கிற மைனஸ் சார்ஜஸ் கொஞ்சத்தை திருடிக்கும். அதனால இப்போ சீப்பு கிட்ட ப்ளஸ் சார்ஜஸை விட மைனஸ் சார்ஜஸ் அதிகமாக இருக்கும். எப்படி மேக்னெட்டில் ஆப்போசிட் போல்ஸ் அட்ராக்ட் பண்ணுமோ அதே மாதிரி சீப்பில் இருக்க மைனஸ் சார்ஜஸ் பேப்பர் துண்டுகளோட பாசிட்டிவ் சார்ஜஸை அட்ராக்ட் பண்ணும். அதனால தான் பேப்பர் துண்டுகள் சீப்போட போய் ஜம்முன்னு ஒட்டிக்குது.
மிஸ், இதுக்கும் இடி மின்னலுக்கும் என்ன சம்பந்தம்?
இருங்க, சம்மந்தம் இருக்கு, சொல்கிறேன். இந்த கிளவுட்ஸ் பார்க்குறதுக்கு எவ்வளவு அழகாக சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கு. ஆனால் இந்த கிளவுட்ஸ்குள்ளேயும் ப்ளஸ் மைனஸ் சார்ஜஸ் இருக்கும். கிளவுட்ஸில் நிறைய விதமான டைப்ஸ் இருக்குது. அதில் குமுலோ நிம்பஸ் அப்படிங்கிற கிளவுட் டைப்பு தான் இடி, மின்னல், ஆலங்கட்டி மழை இது எல்லாத்துக்கும் காரணமானது. இந்த குமுலோ நிம்பஸ் கிளவுடுக்குள்ள ஐஸ் பார்ட்டிகல்ஸும் வாட்டர் ட்ராப்லெட்ஸும் சுற்றிக்கிட்டே இருக்கும். அது வேகமாக சுற்றும் போது மைனஸ் ப்ளஸ் சார்ஜஸ் வந்து தனித்தனியாக பிரிஞ்சிரும். அதாவது க்ளவுடுக்குள்ளேயே வெயிட்டாக இருக்கிற மைனஸ் சார்ஜஸ் க்ளவுடோட கீழ் பகுதியிலையும் வெயிட்டு கம்மியாக இருக்கிற ப்ளஸ் சார்ஜஸ் க்ளவுடோட மேல் பகுதியிலையும் பிரிஞ்சிரும். இந்த க்ளவுடுக்கு கீழே தங்கியிருக்கிற இந்த மைனஸ் சார்ஜஸ் அதுக்கு நேராக பூமியில் இருக்கிற பாசிட்டிவ் சார்ஜஸோட கனெக்ட் பண்ணும்போது பார்க்கறது தான் இந்த மின்னல். பொதுவாக உயரமாக இருக்கிற பொருட்கள், அதாவது மரம், பெரிய பில்டிங், டவர், இதிலெல்லாம் ப்ளஸ் சார்ஜஸ் அதிகமாக காணப்படுற காரணத்தினால மின்னல் தாக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம வீட்டு பெரியவங்க மின்னல் இடி வரும்பொழுது மரத்துக்கடியில் போய் நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மரத்துக்கடியில் போய் நின்னா என்ன ஆகும்? மின்னல் தாக்கி மரம் தீப்பற்றி எரியலாம், இல்லை மரத்தில் இருக்கிற கிளை உடஞ்சி நம்ம மேலே விழலாம். நாம் பண்ண எக்ஸ்பெரிமெண்ட்டில் நம்ம ஏன் மின்னலை பார்க்கல? ஏன்னா நாம் பண்ண எக்ஸ்பெரிமெண்ட்டில் கொஞ்சம் சார்ஜஸ் தான் ட்ராவல் ஆச்சு. ஆனால் இந்த மின்னல் அப்போ மில்லியன் ட்ரில்லியன் கணக்கில் சார்ஜஸ் வந்து ட்ராவல் பண்ணும். மின்னல் எப்படி உருவாச்சுன்னு இப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். சரி, இந்த இடி எப்படி வருது? மின்னல் காற்றை கிழிச்சுக்கிட்டு ட்ராவல் பண்ணுற பாதையை நம்ம சேனல்னு சொல்கிறோம். இந்த சேனல் வழியாக மின்னல் ட்ராவல் பண்ணும்போது அது சுற்றி இருக்கிற காற்றை எயிட்டீன் தௌசண்ட் டிகிரிஸ் ஃபேரன்ஹீட்லேருந்து சிக்ஸ்டி தௌசண்ட் டிகிரிஸ் ஃபேரன்ஹீட் வரைக்கும் சூடாக்கும். இது சன்னுக்கு மேலே இருக்கிறத விட அஞ்சு மடங்கு சூடு. அவ்வளவு சூடாகிற காற்று விரிய ஆரம்பிக்கும். அதனால சேனலை சுற்றி எல்லா பக்கமும் ஷாக் வேவ்ஸ் வந்து டிராவல் பண்ண ஆரம்பிக்கும். இந்த வைப்ரேஷன் தான் நம்ம காதுல இடி சத்தமா கேக்குது. இடியும் மின்னலும் ஒரே நேரத்துல நடந்தாலும் நம்ம கண்ணுல மின்னல் தான் முதல்ல படுது, அதுக்கப்புறம் தான் இடி சத்தம் நம்ம காதுல கேக்குது. இது ஏன்னா லைட்டோட ஸ்பீடு காத்துல டிராவல் பண்ற சவுண்டோட ஸ்பீடை விட அதிகம். இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா இடியும் மின்னலும் எப்படி வருதுன்னு?
ஓ, நல்லா புரிஞ்சுது மிஸ். இந்த இடி மின்னல் வரப்ப நாங்க என்ன பண்ணணும்?
இடி மின்னல் வரப்ப நீங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறது தான் ரொம்ப சேஃப். அப்படி வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுதும் கதவு, ஜன்னல், செவுத்தோரமாக சாஞ்சு நிற்கிறது இதையெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. தண்ணி சம்பந்தப்பட்ட எந்த வேலையும் செய்யக்கூடாது. மெட்டல், கிளாஸ் இதால ஆன பொருட்களையும் பயன்படுத்தாதீங்க.
கண்டிப்பா மிஸ், நீங்க சொன்னதை நாங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவோம். ஆமா தானே சுஜி?
ஆமா மிஸ், அது இல்லாம நீங்க சொன்னது எங்களுக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சுது. எங்களுக்கு மட்டும் இல்ல, இத பாக்குற எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே புரிஞ்சுச்சு. Thank you miss.